ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. நம்ம வீட்டில் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சமையல் இல்லைங்க, நைட்டு டின்னர் தான். இன்றைக்கி வந்து நூடுல்ஸ் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த நூடுல்ஸ் தாங்க இன்றைக்கி செய்ய போகிறேன். ப்ளைன் நூடுல்ஸ் தான், மேகி இல்லை, இதுதான். இதுலேயே எல்லா மசாலாவுமே கொடுத்துருப்பாங்க. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை சாப் சமையலை வந்து செஞ்சு உங்களை போர் அடிக்க நான் விரும்பலை. அதனால் வந்து நைட்டு டின்னர் வீடியோ மட்டும் போட்டு எடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் விட்டுட்டேன். இந்த நூடுல்ஸை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். இந்த பாக்கெட்டில் வந்து இந்த மாதிரி மூணு இது கொடுத்துருப்பாங்கங்க. மூணு இது இருக்கும். இதிலே எல்லா இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே இதில் கொடுத்துருவாங்க. அதனால் நம்ம தனியாக இந்த மசாலா ரெடி பண்ண வேணாம். காய் வெஜிடபிள் மட்டும் நம்ம எந்த வெஜிடபிள் வேணுமோ அதை சேர்த்து செஞ்சுக்கலாங்க. இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். இதை வேக வைக்கக்குள்ளே மட்டும் கொஞ்சம் இந்த நூடுல்ஸுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்கிட்டேங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம நூடுல்ஸ் சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு நீட் நீட்டாக வேணும்னா நீங்கள் அப்படியே கூட போட்டுக்கோங்க. அந்த நூடுல்ஸ் எடுத்து அப்படியே நான் வந்து கொஞ்சம் உடச்சி தான் போடுறேன். நம்ம கிண்டக்குள்ளெல்லாம் கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்கும். அதனால் நான் அந்த மாதிரி உடச்சிக்கிறேங்க. ஒரு ரெண்டாக அந்த மாதிரி உடச்சிக்கிறேன். ஒரு சில பேர் நீட் நீட்டாக எடுத்து ப பசங்க சாப்பிட்றதுக்கு பிடிக்குன்னா நீங்கள் அப்படியே கூட வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுவுமே நல்லா தான் இருக்கும். அந்த பாத்திரம் வந்து சின்னதாக இருந்த மாதிரி இருந்துங்க. அதனால் நான் இதில் இந்த அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கினேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. உப்பு சேர்த்துக்கலாம். திட்டமாக இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து பத்தலைன்னா நூடுல்ஸு ஃபுல்லாக எல்லா மசாலாவும் போட்டு கிண்டக்குள்ளே கூட பத்தெல்லாம் சேர்த்துக்கலாங்க. அதனால் இந்த தண்ணி கொதிக்குள்ளே பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதும் உப்பு சேர்த்துட்டேங்க. உப்பு போட்டுட்டு இப்போ நம்ம வந்து நூடுல்ஸ் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் இல்லை, திட்டமாக வச்சுக்கோங்க. மூடி போட்டு மூடி விட்டுடலாம். போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆகிடுதுங்க. நல்லாவே வெந்துடுது இந்த நூடுல்ஸு. இது கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நசுக்குனாங்க. நல்லா இப்படி நசுங்கணுங்க. சாதம் நம்ம வெந்ததுன்னா நசுக்கி பார்ப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா வெந்து இருக்கணும். இதை அப்படியே நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம்.
நூடுல்ஸ் வந்து இப்போ பச்சை தண்ணியில் இந்த மாதிரி ஒரு அலசு அலசி எடுத்துக்கோங்க. இதை பச்சை தண்ணி நல்லா அலசிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இப்படியே நல்லாவே வந்து எண்ணெய் ஊற்றி இப்படி குலுக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா அப்படியே ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு தேவையான காயெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் இருக்குங்க கோஸ். இந்த மாதிரி நல்லா பொடியாக துருவி எடுத்துக்கோங்க. இல்லை நல்லா அரிஞ்சு கூட எடுத்துக்கலாம். கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு பீன்ஸு, கேரட் ஒரு கேரட் எடுத்துருக்கேன். இது வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பீன்ஸ் இருக்குங்க. இது மட்டும்தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு ரெண்டு வெங்காயங்க இது இதை கட் பண்ணியிருக்கிறேன். நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நீங்கள் வந்து கேப்சிகம் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி எக் எக்கு சேர்த்து கூட செய்யலாம். எக்கு இல்லை வந்து சிக்கன் வந்து நம்ம பொரிப்போம்ல சிக்ஸ்டி ஃபைவ்க்கு, அந்த மாதிரி பொரிச்சிட்டு கூட சிக்கன் நூடுல்ஸ் கூட செய்யலாங்க. இன்றைக்கி வந்து நான் பசங்களுக்கு வந்து முட்டை போட்டு தான் செஞ்சு தரப்போகிறேன். இந்த பாத்திரம் வச்சு நல்லாவே காஞ்சிடுது. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுது. கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா மெல்லிசாக நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கட் பண்ண ஆனியன் கட் பண்ணக்குள்ள அப்போ தான் வந்து கொஞ்சம் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், பார்க்கவே கொஞ்சம் நல்லாயிருக்குங்க. நூடுல்ஸுக்கு பொடியாக கட் பண்ண வேணாம். கொஞ்சம் நல்லா கலர் மாறணும். இப்போ வந்து முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இல்லை நீங்கள் தனியாக கூட கிண்டி ஊற்றுறதுனா கூட ஊற்றிக்கோங்க. இப்போ நான் வந்து இதிலே தான் முட்டை உடச்சி ஊற்றுறேன். ஒரு நாலு முட்டை ஊற்றிக்கிறேங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும் முட்டை வேணால் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு போதும். இதுக்கு அளவு நான் நாலு முட்டை சேர்த்துக்கிறேன். இந்த முட்டை வந்து உடனே வந்து கிண்டி விட்டுறாதீங்க, ரொம்ப அப்படியே பொடி பொடியாக ஆகிடும். அதனால் கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு முட்டை கொஞ்சம் நல்லாவே வந்து வ வதங்கிடுது, வெந்துட்டுங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கட்டும். ஏன்னா நம்ம உடனே கிண்டோம்னா ரொம்ப பொடி பொடியாக ஆகிடும், எக்கு இருக்கிறதே தெரியாது. அதனால் கொஞ்சம் நேரம் சென்று கிளறினோம்னா இந்த மாதிரி கொஞ்சம் அங்கங்கே தெரியும். இப்போ கட் பண்ண காயெல்லாம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கேரட் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே வதக்குங்க. கொஞ்சம் அப்போ தான் நல்லா காயெல்லாம் வேகும். அதனால் திட்டமாக தீயிலே கொஞ்சம் நல்லா வதக்கலாம்.
கேரட் பீன்ஸ் போட்டு கொஞ்சம் நேரம் நல்லாவே வேகட்டுங்க. காய் கேரட்டு பீன்ஸும் சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மூடி போட்டு கொஞ்சம் நல்லாவே சேர்த்துக்கோங்க. அப்போ கொஞ்சம் அந்த காய்கறிக்கு மட்டும் வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா அந்த மசாலாலே காரமே கொடுத்துருங்க. நம்ம இந்த காய்கறிக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ண கோஸ் சேர்த்துக்கிறேன். இப்போ கோஸ் சேர்த்து இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காய்கறிக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ காய் எல்லாமே நல்லாவே வெந்துடுதுங்க. கேரட்டு கோஸு எல்லாமே நல்லாவே வெந்துடுது. இந்த மாதிரி சிம்மில் வச்சு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லாவே கேரட்டும் வெந்துடுது. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருந்த நூடுல்ஸ் சேர்த்துக்கலாம். நூடுல்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பாத்திரம் வந்து கொஞ்சம் நல்லா பெரிய பாத்திரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து இந்த மாதிரி கிளறதுக்கு ரொம்ப நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த நூடுல்ஸ் போட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. எல்லா காயுமே எல்லாமே நல்லா சேர்ந்து நல்லாவே கலந்தாச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இதிலே வந்து சோயா சாஸுமே இதிலே இந்த சின்ன பாக்கெட்டில் கொடுத்துருப்பாங்க, அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாலாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க, கிளறி விட்டுக்குங்க. இந்த மசாலா சேர்த்து நல்லாவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அப்படியே கடையில் நம்ம வாங்குற மாதிரியே இருக்குங்க இந்த டேஸ்ட்டு. நான் எப்போயாவது பசங்களுக்கு வேணுன்னா இந்த ப்ளைன் நூடுல்ஸ் தான் வாங்கி வந்து செஞ்சு கொடுப்பேன். டேஸ்ட்டுமே நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கம கமன்னு வாசனையாக வருது. சூப்பராக வந்து நல்ல ஒரு ஹெல்த்தான ஒரு டின்னர் வீடியோ முடி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.